அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இன்றைக்கி ஊட்டி ரோஸ் பேபி பிங்க்கில் நாலு பூ பூத்துருக்குங்க. அதில் ஒன்று மொட்டை இருக்குது. மீதி நல்லா மலர்ந்துருக்கிற மூணு பூவையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. எல்லோ கலர் ரோஸ் ட்ரிம் பண்ணி விட்டதுக்கப்புறம் இப்போ நிறைய சைட் பிரான்ச்சஸ் வந்து மொட்டுக்கள் நிறைய வந்திருக்குங்க. இன்றைக்கி ஒரு பூ பெருசாக மலர்ந்துருக்குங்க. இதையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். செவன் டேஸ் ரோஸில் இன்றைக்கி ஒரு எட்டு பூ இருந்ததுங்க. பெரிய செடியில் அஞ்சு பூ, சின்ன செடியில் மூணு பூ இருந்தது. இன்னும் இது பூத்து முடியவே இல்லைங்க. முடிஞ்சதுக்கப்புறம் தான் ட்ரிம் பண்ணி விடணும். அதுக்குள்ளேயே சைட் பிரான்ச்சஸ் வந்து மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படி வந்துச்சுன்னா அடுத்து ட்ரிம் பண்ணுறது கஷ்டமாக இருக்குங்க. இந்த பிங்க் கலர் ரோஜா பூவில் இன்றைக்கி ஒம்பது பூ அறுவடை பண்ணியாச்சுங்க. இது எப்பயுமே நல்லா கொத்து கொத்தாக நிறைய பூக்குங்க. நான் ஒவ்வொரு வாட்டி ட்ரிம் பண்ணி விட்டதுக்கப்புறமும் நிறைய மொட்டுக்கள் வச்சு இது ஒரு மாதத்துக்கு நல்லா பூத்துட்ருக்குங்க. டபுள் கலர் ஊட்டி ரோஸில் இன்றைக்கி ரெண்டு பூ பூத்துருக்குங்க. இது இன்னும் கொஞ்சம் நல்லா மலரணுன்றதுனால நான் கட் பண்ணலிங்க. இது டபுள் கலர் ரோஸுங்க. இந்த ரோஸும் ரெட் கலர் வெல்வெட் ரோஸும் ட்ரிம் பண்ணி விட்டதுக்கப்புறம் இப்போ நிறைய சைட் பிரான்ச்சஸ் வந்து மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருக்குங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.